வணக்கம், இது Anbudan Nigitha சேனல். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் எழுதுங்க. இப்போ வந்து புளி இல்லாமலே ஒரு புளிக்குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு துவையல் அரைக்க போகிறோம். அதுதான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து வர மல்லி இல்லைன்னா தனியான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த துவையல் தான் அரைக்க போகிறேன். வர மல்லி 2 டேபிள் ஸ்பூன், அதே மாதிரி உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன், புளி கொஞ்சம், மிளகாய், பெருங்காயம் இதெல்லாம் கொஞ்சம் அளவு கம்மியாக தான். 4 இது போதும். ஆனால் இந்த அளவு கால் மூடி தேங்காய், இதில் பாதி அளவு தேங்காய், உப்பு, நல்லெண்ணெய், இதுதான். இப்போ நல்லெண்ணெய் வந்து கடாயில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக வறுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு மல்லியை வறுத்து எடுத்துடணும். அப்புறம் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம் எல்லாம் ஒன்றா போட்டு மிளகாய், புளி, உப்பு எல்லாம் பற்றியும் போட்டு அரைச்சி எடுக்க வேண்டியதுதான். வந்து மல்லி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் அவசியம் வந்து ஒரு 15 நாளைக்கு ஒரு முறையாவது இதை சேர்த்துக்கோங்க. அதுதான். இப்போ வந்து இந்த துவையல் வந்து ஃபஸ்ட்டு தேங்காயை அரைச்சிட்டு அப்புறம் துவையலை கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுக்க வேண்டியதுதான். மல்லி துவையல் ரெடி. அதுதான். அடுத்து வந்து பீட்ரூட் புளிக்குழம்பு வைக்க போகிறோம். புளி இல்லாமலே அப்படின்னு சொல்லாதீங்க. இப்போ இந்த சீசன் வந்து புளி போட்டும் வைக்கலாம், கொஞ்சமாக புளி ஊற்றலாம். இல்லை மாங்காய் சீசனுங்கிறதுனால மாங்காய் போடலாம். அப்படி இல்லைன்னா லெமன் போடலாம், நல்லாயிருக்கும். லெமன் போட்டு செஞ்சாலும் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து இப்போ நான் மாங்காய் போட்டு செஞ்சுருக்கேன். அதுதான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பெருங்காயம், தனியா பொடி, அப்புறம் சாம்பார் தூள், அப்புறம் உப்பு, நல்லெண்ணெய், இதெல்லாம் தான் தேவையான பொருள். இதெல்லாம் எடுத்திருக்கோம். அப்புறம் இந்த பீட்ரூட்டு, தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி வச்சிட்டோம். அப்புறம் வெங்காயம், பூண்டு அதையும் கட் பண்ணி வச்சுருக்கோம். அவ்வளோதான். இப்போ வந்து கடாயில் எண்ணெய் விட்டுட்டு அப்புறம் பெருங்காயம், உப்பு, நல்லெண்ணெய், இதுதான் தேவையான பொருள். சாம்பார் தூள் இது, அவ்வளோதான். தேங்காய் வந்து எப்படின்னா ஆப்ஷன் தான். அவங்க வேணும்னா கொஞ்சம் எடுத்து அதோட கொஞ்சம் சோம்பு கலந்து நல்லா நைஸாக அரைச்சி இதில் கலந்துக்கலாம். நான் ஆனால் இன்றைக்கி சேர்க்கலை, பட் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும் அது. இப்போது தாளிப்பு வடகம் வச்சு தாளிச்சிட்டு அப்புறம் வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்க்கணும். கருவேப்பிலை சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் இப்போ தக்காளியை போட்டு, ஒரு தக்காளி தான், பெரிய தக்காளி ஒன்று, பீட்ரூட்டும் பெருசாக ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதுதான். மாங்காவும் ஒரு மீடியம் சைஸ் மாங்காய் அது ஒன்று எடுத்துக்கிட்டேன்.
அதுதான். இதெல்லாம் வந்து அவங்கவுங்க விருப்பம்தான், எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்து உப்பு சேர்த்து, உப்பு சேர்த்தா நல்லா வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கும். அதனால தான் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அப்புறம் பீட்ரூட்டையும் சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டு திரும்ப மிளகா பொடி, தனியா பொடி. இந்த மிளகா பொடி வந்து சாம்பார் மிளகாத்தூள் வந்து இதில் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், அதுலேயும் தனியாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக தனியாத்தூள் மட்டும் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதால் வந்து 1.5 டம்ளர், 1.5 டம்ளர்னால் ஒரு டம்ளர் வந்து 250 எம்எல் பிடிக்கும். அப்போ ஒரு 400 எம்எல் கிட்ட தண்ணி ஊற்றிக்கணும், அவ்வளோதான். வந்து ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு அந்த பீட்ரூட் வந்து வேகணும். வெந்துருச்சா அப்படின்னு பார்த்துட்டு வெந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் மாங்காயை அடுப்பில் போட வேண்டியதுதான். மாங்காய் போட்டு ஜஸ்ட்டு சத்து கொதிச்சா போதும், ரெடி ஆகிடும் உடனே மாங்காய். அதனால் மாங்காயை வந்து கடைசியாக தான் போடுறோம். நல்லாயிருக்கும். ஆனால் அந்த குழம்பு வந்து இந்த இது வந்து எங்கள் பொண்ணு போகிற கிளாஸில் அந்த மேடம் சொல்லி கொடுத்தாங்க, இந்த குழம்பு இது ரொம்ப நல்லாயிருக்கும், இதை வந்து ஒன் பாட் ரைஸாகவும் செய்யலாம், அப்புறம் லெமன் புளிஞ்சு ஊற்றி செய்யலாம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் செஞ்சு சாப்பிட ஆரம்பித்தேன். அதுதான் அவங்களுக்கு சுமதி மிஸ் ரொம்ப thanks இதை சொல்லி கொடுத்ததுக்கு, இந்த ரெசிப்பியை வந்து. அதுக்கப்புறம் இந்த ரெசிபி ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஊற்றிக்க வேண்டியதுதான். அப்புறம் துவையலும் அந்த குழம்பும் புளிக்குழம்பு, புளியில்லா புளிக்குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.